எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் தில்லைவாழ் அந்தணர்கள். தில்லைவாழ் அந்தணர்கள் என்பவர் தில்லை நடராஜ பெருமானுக்கு அகம்படி தொண்டு செய்யும் புண்ணியர்கள் என்று அழைக்கப் பெறுகிறார்கள். அவர்கள் நான்கு வேதங்களையும் ஆரங்களையும் கற்றவர்கள். முத்தி வளர்த்து வேள்வி செய்பவர்கள். கலியின் தீமையை பொருளாகக் கொண்டு தத்துவ நெறியில் நிற்பவர்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்டர் தொகை பாடுவதற்கு சிவபெருமான் தில்லைவாழ் அந்தணர்களையே முதல் பொருளாகக் கொண்டு அடியெடுத்து கொடுத்தமை இவர்தம் தலையாய தன்மையை தெளிவுறக் காட்டுவதாகும். தில்லைவாழ் அந்தணர்கள் தில்லை என்னும் சிதம்பரத்தில் வாழ்ந்து வேதாந்தத்தை அனுசரிப்பவர்கள் என்றும் அறநெறிகளை பின்பற்றுபவர்கள் என்றும் அழைக்கப் பெறுகிறார்கள். கோயில் என்ற சொல்லுக்கு இறைவன் வாழும் இல்லம் என்று பொருள். வைணவர்களுக்கு கோயில் என்றாலே அது திருவரங்கம்தான். ஆனால் சைவர்களுக்கு ஆனந்த கூத்தன் நடராஜ பெருமான் கோலோச்சும் சிதம்பரம் ஆலயத்தைத்தான் அவர்கள் கோயில் என்று சொல்வார்கள். இங்கே நடராஜ பெருமான் மட்டுமல்ல, அவரை அனுதினமும் பூஜித்து வரும் தீட்சிதர்களும் கவனிக்கத்தக்கவர்கள். சிதம்பரத்திற்கு தில்லை, தில்லையம்பதி என்றெல்லாம் பல பெயர்கள் உண்டு. இங்கே உள்ள தீட்சிதர்களை தில்லைவாழ் அந்தணர்கள் என்று குறிப்பிடாத புராணங்களோ சரித்திரங்களோ இலக்கியங்களோ இல்லை என்றே சொல்லலாம். தில்லை மூவாயிரம் என்றொரு வாசகம் மிக புராதனமானது. அதாவது தில்லைவாழ் அந்தணர்கள் எனப்படும் தீட்சிதர்கள் மூவாயிரம் பேரை குறிப்பிடும் வாசகமாக கருதப்படுகிறது. ஒரு முறை பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் திருமாலின் எடை திடீரென கூடுகிறது. சதா சர்வகாலமும் அவரை தாங்கிக் கொண்டிருக்கும் ஆதிசேஷனுக்கு என்ன இப்படி எடை கூடியிருக்கிறது என ஆச்சரியம் மேலிட திருமாலிடமே கேட்கிறார். சிவனாரின் திருநடனத்தில் களிப்புற்றேன், அந்த பூரிப்பில் உடல் எடை கூடி போயிருக்கும் என்கிறார் மாலவன். அதை கேட்டு ஏதோ முணுமுணுக்கிறார் ஆதிசேஷன். அந்த முணுமுணுப்பை திருமால் அறியாமல் இருப்பாரா? ஏன் முணுமுணுக்கிறாய் ஆதிசேஷா, தயங்காமல் சொல் என்கிறார். ஈசனின் திருநடனத்தை தரிசிக்கும் ஆவல் பரந்தாமனான உங்களுக்கே இருக்கும் பொழுது எனக்கு மட்டும் விருப்பம் இருக்காதா என்று ஆதிசேஷன் கேட்க, அவ்வளவுதானே, இப்பொழுதே பூலோகத்தில் பிறப்பெடுத்து சிவபெருமானின் நடனத்தை தரிசிப்பாயாக என்று அருளிச் செய்கிறார் திருமால். அதனை அடுத்து சிவனாரே ஆதிசேஷனிடம் தில்லை வனத்தில் தவத்திலும் பூஜையிலும் ஈடுபட்டிருக்கும் வியாக்கிரபாதர் என்னும் முனிவருடன் சேர்ந்து நீயும் செயல்படுவாயாக என அசரீரியாக சொல்ல, பூலோகத்தில் பிறப்பெடுத்து பதஞ்சலி முனிவர் என்ற திருநாமத்துடன் அந்த முனிவர் தில்லைவனம் வருகிறார். வியாக்கிரபாத முனிவருடன் நட்பு கொண்டு சிவபூஜையிலும் ஈடுபடுகிறார். தை மாதத்தில் வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் கூடிய நல்ல நாளில் ஆனந்த நடனக் காட்சியை வியாக்கிரபாதருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் தேவர் பெருமக்களுக்கும் காட்டி அருளிச் செய்தார் ஆனந்த கூத்தன். அந்த வேளையில் திருக்கைலாயத்திலிருந்து சிவபெருமானுடன் மூவாயிரம் வேத விற்பன்னர்களும் வருகிறார்கள். அவர்களுக்கு குருவாக இருந்து நடராஜ பெருமானே வேதங்களை தந்து அருளினாராம். ஈசனிடமே தீட்சை பெற்றவர்கள் என்னும் பெருமைக்குரியவர்கள் ஆதலால் அந்த மூவாயிரம் பேரும் தீட்சிதர்கள், அதாவது தில்லைவாழ் அந்தணர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஒருமுறை ஞானசம்பந்தப் பெருமான் நடராஜ பெருமானை தரிசிக்கும் ஆவலில் தில்லையம்பதிக்கு வருகிறார். அங்கே தீட்சிதர்களையும் அவர்கள் செய்து வரும் பூஜைகளையும் அறிந்து, நான் இங்கு தங்க மாட்டேன், கடவுளுக்கு தொண்டு செய்யும் அடியவர்களை கடவுளே விரும்பி அமர வைத்துள்ள பூமி இது, இங்கே படுத்து உறங்குவதும் மலஜலம் கழிப்பதும் தகாத செயலாகும் என்று சொல்லிவிட்டு அருகில் உள்ள கொற்றவன்குடி எனும் கிராமத்திற்கு சென்று தங்கிவிடுகிறார். தில்லைவாழ் அந்தணர்களை பார்க்கும் பொழுது அந்த சிவகணங்களே சிவபெருமானுக்கு அரணாக வந்து கொண்டிருப்பது போல எமக்கு காட்சி கிடைக்கிறது என்று சொல்லி மெய் சிலிர்க்கிறார் ஞானசம்பந்தப் பெருமான். ஒரு முறை மிக பிரம்மாண்டமான யாகம் ஒன்றை நடத்த முடிவு செய்கிறார் பிரம்மதேவன். தில்லை மூவாயிரத்தாரை அழைத்து யாகத்தில் கலந்து கொண்டு அதற்கு இன்னும் வலுவும் பெருமையும் சேருங்கள் என்று சொல்ல, தினமும் நடராஜ பெருமானுக்கு பூஜை செய்ய வேண்டுமே, அது தடைபடுமே என்று தயங்குகிறார்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். உடனே பதஞ்சலி முனிவர், நீங்கள் வரும் வரை நான் பூஜை செய்கிறேன், போய் வாருங்கள் என்று சொல்ல, அதன்படி பிரம்மலோகத்துக்குச் சென்ற தில்லைவாழ் அந்தணர்கள் யாகத்தில் கலந்து கொண்டு யாகம் முடிந்த பிறகு சிதம்பரம் வருகிறார்கள்.
வந்தவர்கள் ஒருவரை காணாது திடுக்கிட்டு நிற்கிறார்கள். மூவாயிரம் பேர் இருக்க வேண்டுமே, ஆனால் இருப்பதோ இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேர்தானே என்று பதறுகிறார்கள். அப்பொழுது மூவாயிரத்தில் நானும் ஒருவன், உங்களில் ஒருவன் நான், மறந்துவிட்டீர்களா என்று சிவபெருமானே அசரீராக கேட்க பொன்னம்பலத்தானின் பெரும் கருணையை வியந்து ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள் தீட்சிதர்கள். அதன் காரணமாகத்தான் தில்லை நடராஜ பெருமானுக்கு சபாநாயகர் என்னும் பெருமையும் திருநாமமும் கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தில்லைவாழ் அந்தணர்கள் தில்லை நடராஜருக்கு பூசை செய்யும் திருவுடை அந்தணர்கள் என்றும் கருதப்படுகிறார்கள். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. செந்தமிழின் பயனாய் உள்ள திருத்தொண்டர் தொகை பாடுவதற்கு வன்தொண்டருக்கு ஆணையிட்டு அடியெடுத்து தந்த திருவாரூர் தியாகேசப் பெருமான் தொடக்கம் செய்து தந்த முதல் அடி தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்பதாகும். அப்படி எம்பெருமானே தில்லைவாழ் அந்தணர்களின் பெருமையை உலகுக்கு உணர்த்துவதற்காக அடியெடுத்து கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சித்திரை திங்கள் முதல் நாள் நடைபெறும் தில்லைவாழ் அந்தணர்களின் குருபூசையில் கலந்து கொண்டு எம்பெருமான் ஈசனின் அருளை பெற்று எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் Lena.